நமஸ்தே. Sri Paramjyoti Amma Bhagavan சரணம். ஆரோக்கிய அற்புதம். என் பெயர் திவ்யா, பெங்களூர், கர்நாடகா. என் சகோதரர் உதயிடமிருந்து தீட்சை பெற்ற பிறகு நான் அனுபவித்த மிகப்பெரிய அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஜூலை ஒன்று எனது பிரசவத்திற்கான தேதி. நான் ஆடம்பரமான மருத்துவமனை கட்டணங்களை தவிர்க்க விரும்பினேன். அதனால் வலி வந்தால் உடனடியாக நான் மருத்துவமனையில் சேர்ந்து விடலாம் என்று நான் வீட்டில் இருந்தே பிரசவ வலிக்கான அறிகுறிகளுக்காக காத்திருந்தேன். ஆனால் என்னால் குழந்தையின் அசைவை இருபத்தி நான்கு மணி நேரம் வரையில் உணர முடியவில்லை. அடுத்த நாள் நான் என் கணவருடன் மருத்துவமனைக்குச் சென்றேன். மருத்துவர்கள் என்னை பரிசோதித்து குழந்தை உயிருடன் இல்லாமல் இருக்கலாம் என்று சொன்னார்கள். இறுதி உறுதிப்படுத்தலுக்கு முன் ஸ்கேனிங் செய்ய விரும்பினர். இந்த கட்டத்தில் கருக்கலைப்பு செய்ய நான் உண்மையில் விரும்பவில்லை. நாங்கள் உதவியற்றவர்களாக உணர்ந்தோம். நான் என் சகோதரருக்கு போன் செய்து தீட்சை கொடுக்கச் சொன்னேன். அவர் உடனே வந்து ஸ்ரீ அம்மா பகவானை ஆவாகனம் செய்து என் மீது கை வைத்து தீட்சை கொடுக்க ஆரம்பித்தார். அவர் வழியாக தெய்வீக சக்தி பாய்ந்து என் குழந்தையை சென்றடைவதை அவர் உணர்ந்தார். அவர் தீக்ஷா கொடுத்தவுடன் குழந்தையின் அசைவை என்னால் உணர முடிந்தது. உடனே எனக்கு பிரசவ வலி ஏற்பட்டு சில மணி நேரங்களிலேயே சாதாரண பிரசவத்தில் ஆண் குழந்தை பிறந்தது. இது ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் மட்டுமே முடியும். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய்.